Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 2, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு சில சொற்கள் கொடுக்கப்படும். அந்த சொற்களில் வந்து ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். மற்ற சொற்கள் எல்லாமே சில பிழைகளுடன் இருக்கும். அவ்வாறு சரியான சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இல்லைன்னா சொல்விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும் நண்பர்களே. அதை நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளோட ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3 பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3 அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். முதல் வினாச்சொற்கள் மக்கள், வேலை, குரங்கு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையானவை. ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான சொல். அதுதான் விடையாக அமையக்கூடியது. அதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் 2, பார், நீர். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையான எழுத்துக்களை கொண்டுள்ள சொற்கள். ஒரு சொல் சரியான சொல். அந்த சரியான சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடையாக அமையக்கூடிய சொல். நீங்கள் கண்டுபிடித்த விடையை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். மிகவும் எளிமையான ஒரு வினாதான் இது. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மணி, கடினம், அணில். இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்துள்ளது. மற்ற இரண்டு சொற்கள் தவறானவை. அந்த சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். அதாவது எழுத்துப்பிழைகளற்ற சரியான சொல்லாக உள்ள அந்த ஒரு சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. கண்டுபிடித்த விடையை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3 அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் நடனம், வீணை, கள். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் தவறான எழுத்துக்களுடன் அமைந்துள்ளது. அவை தவறான சொற்கள். ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான எழுத்துக்களுடன் அமைந்துள்ளது. அந்த சரியான எழுத்துக்களுடன் அமைந்த அந்த சொல்தான் விடையாக அமையக்கூடியது. விடையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் திங்கள், பனி, வண்டி. இந்த மூன்று சொற்களில் சரியான சொல் ஒன்று உள்ளது. அந்த சரியான சொல் எது என்பதனை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் மீன், பூனை, குறும்பு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையுடன் உள்ளவை, அவை தவறானவை. ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான எழுத்துக்களுடன் சரியான சொல்லாக உள்ளது. அதுதான் விடையாக அமையக்கூடிய சொல். அந்த சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, இதுவரையில் நாம் பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். வினாக்கள் மிக எளிமையானதாக இருந்திருக்கும், விடைகளும் எளிமையானதாக இருக்கும். விடைகளை இப்பொழுது பார்க்கலாம்.
நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் மக்கள், வேலை, குரங்கு. இந்த மூன்று சொற்களில் மக்கள் என்ற சொல்லில் இல் என்ற எழுத்து தவறாக அமைந்துள்ளது. அதேபோல் குரங்கு என்ற சொல்லில் ர என்ற எழுத்து தவறாக உள்ளது. எனவே வேலை என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியானவை. எனவே வேலை என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் இரண்டு, பார், நீர். இந்த மூன்று சொற்களில் இரண்டு என்ற சொல்லில் அமைந்துள்ள இன் என்ற எழுத்து மூன்று சுழி இன் வர வேண்டும். எனவே அது தவறானது. நீர் என்ற சொல்லில் இர் என்பது தவறான எழுத்து. எனவே அதுவும் தவறான சொல். எனவே பார் என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியானவை. எனவே பார் என்ற சொல் விடையாக அமைந்துள்ளது. உங்கள் விடையை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மணி, கடினம், அணில். இந்த மூன்று சொற்களில் கடினம் என்ற சொல்லில் அமைந்துள்ள ந என்ற எழுத்து தவறானது. இரண்டு சுழினா வர வேண்டும். அதேபோல் அணில் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நீ என்ற சொல் மூன்று சுழி நீ வர வேண்டும். எனவே கடினம், அணில் இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. மணி என்ற சொல் சரியாக அமைந்துள்ளது. எனவே மணி என்பது இங்கு விடையாக அமைகிறது.
பகுதி 3 பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய வினாச்சொற்களாக நாம் அடுத்து பார்த்தவை நடனம், வீணை, கல். இந்த மூன்று சொற்களில் நடனம் என்ற சொல்லில் அமைந்துள்ள ந தவறான எழுத்து. அதேபோல் கல் என்ற சொல்லில் அமைந்துள்ள இல் என்ற எழுத்து தவறானவை. வீணை என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. எனவே வீணை என்பது இங்கு விடையாக அமையக்கூடிய சொல். நீங்கள் கண்டுபிடித்த சொல் சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் திங்கள், பனி, வண்டி. இந்த மூன்று சொற்களில் திங்கள் என்ற சொல்லில் அமைந்துள்ள இல் என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் வண்டி என்ற சொல்லில் அமைந்துள்ள இன் என்ற எழுத்து தவறாகும். எனவே பனி என்ற சொல் சரியான சொல்லாகும். பனி என்ற சொல்லில் அமைந்துள்ள இரண்டு எழுத்துக்களும் சரியானவை. எனவே பனி என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். பகுதி 3 பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதற்காக நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொற்கள் மீன், பூனை, குறும்பு. இந்த மூன்று சொற்களில் பூனை என்ற சொல்லில் அமைந்துள்ள நை தவறான எழுத்தாகும். அதேபோல் குறும்பு என்ற சொல்லில் இருக்கும் ரு என்ற எழுத்து தவறாகும். மீன் என்ற சொல்லில் இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. எனவே மீன் என்ற சொல் சரியான சொல். நீங்கள் விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 3 அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்திருப்பீர்கள். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் நாம் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.